இயக்குனர் சிறுத்தை சிவா இயக்கத்தில் நடிகர் சூர்யா நடிப்பில் உருவாகி வரும் திரைப்படம் தான் கங்குவா. இந்த திரைப்படத்தில் நடிகர் சூர்யாவுக்கு ஜோடியாக தீஷா பத்தானி நடித்து வருகிறார். பிரபல நடிகரான பாபி தியோல் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் உருவாகி வரும் இந்த திரைப்படம் 10 மொழிகளில் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. படத்திற்கான இறுதிக்கட்ட படப்பிடிப்பும் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. படம் எப்போதுதான் வெளியாகும் என படத்தின் ரிலீஸ் தேதி குறித்து ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். இதற்கிடையில் ரசிகர்களுக்கு உற்சாகம் அளிக்கும் வகையில் ஒரு அப்டேட் நாளை வரும் என நேற்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று படத்தில் வில்லனாக நடிக்கும் பாபி தியோல் பிறந்த நாள் என்பதால் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய கதாபாத்திரத்திற்கான போஸ்டரை படக்குழு வெளியிட்டுள்ளது. போஸ்டரில் மிரட்டலான கொடூர லுக்கில் பாபி தியோல் இருக்கிறார். கண்டிப்பாக அவருடைய கதாபாத்திரமும் பெரிய அளவில் பேசப்படும் என தெரிகிறது. ஏற்கனவே இவர் சமீபத்தில் திரையரங்குகளில் வெளியாகி வெற்றியடைந்த அனிமல் திரைப்படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அந்த கதாபாத்திரமும் அவருக்கு பெரிய அளவில் பேசப்பட்டது போல் இந்த கதாபாத்திரமும் பேசப்படும் என ரசிகர்கள் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகிறார்கள். பாபி தியோல் இந்த போஸ்டர்ல எப்படி இருக்காருன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ற எல்லாரும் மறக்காம நம்ம குள்ளவெட்ட ரிவ்யூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. மீண்டும் தமிழால் இணைவோம். வணக்கம்.